அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே. நீங்கள் வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்திக்கிறீர்களா? சில நேரங்களில் எல்லாம் முடிந்துவிட்டதாகவே தோன்றுகிறதா? ஆனால் நினைத்துப் பாருங்கள், கடினமான தருணங்களில் அல்லாஹ்வின் உதவி எப்படியும் வரும். இந்த வரலாற்றில் ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய சோதனைகளை எப்படி சமாளிக்கிறான்? அல்லாஹ்வின் உதவி எப்பொழுது, எப்படி வந்தது? இதை நாமே பார்க்கப் போகிறோம். ஒரு நிமிடம் கூட ஈமான் குறையாமல் நம்பிக்கையுடன் இருப்பதற்கான அழகான பாடம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். தொழுகையை உறுதியாய் கடைபிடித்து அல்லாஹ்வின் வழியில் செல்ல விரும்பும் ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்திக்கிறான். அவன் தொழில் நஷ்டமடைகிறது, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உருவாகின்றன. ஆனால் அவன் அல்லாஹ்வின் அருள் வரும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்க்கையை சமாளிக்க முயல்கிறான். ஒரு நாள் அவன் மிகவும் மனமுடைந்து, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை என்று அல்லாஹ்விடம் கண்களில் கண்ணீருடன் துஆ செய்கிறான். அல்லாஹ்வின் அருள் மற்றும் சோதனைகளின் உண்மை நோக்கத்தை புரிந்து கொள்ள அவன் குர்ஆனை படிக்கிறான். சூரத்துல் இன்ஃபிதார் 82வது அத்தியாயம் 7வது மற்றும் 8வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அவன்தான் உன்னை படைத்து, உன்னை ஒழுங்குபடுத்தி, உன்னை செவ்வையாக்கினான். எந்த வடிவத்தில் அவன் விரும்பினானோ அதில் உன்னை பொருத்தினான். இந்த வசனத்தை கவனமாக எண்ணியபோது அவன் நம்மை உயர்வதற்கான முயற்சிகளை செய்ய தூண்டுகிறார். சோதனைகள் ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு போதனை. நம்மை இன்னும் உறுதியானவர்களாக மாற்றவும் நம் ஈமான் அதிகரிக்கவும் அல்லாஹ் நம்மை சோதிக்கிறார். இறைவன் நம்மை அழகாகவும் சரியான வடிவிலும் படைத்துள்ளார். அதேபோல் நம்முடைய வாழ்க்கையின் பாதை கூட அவனுடைய திட்டத்தின் ஒரு பகுதியே. இதை உணர்ந்தவுடன் அவன் தனது நிலையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வின் ரஹ்மத்திற்காக துஆ செய்யவும் பொறுமையுடன் இருக்கவும் முடிவெடுக்கிறான். நம்பிக்கை, பொறுமை மற்றும் அல்லாஹ்வின் வழிகாட்டுதல், இதுவே வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம் என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். இன்று நாம் சொல்லவிருக்கும் துஆ நம் தினசரி வாழ்க்கையில் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும், காரியங்களை எளிதாக்கவும், அல்லாஹ்வின் திருப்தியை பெறவும் உதவும். இதை தொடர்ந்து கூறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படி மாற்றம் வருகிறது என்பதை நீங்களே காண்பீர்கள். ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு.
இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி.
துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி.
துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு. ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. துஆவின் பொருள்: என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனது பணியை எனக்கு எளிதாக்கு.